ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை எல்லாம் கண்டு இப்பொழுது நீ மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்கள் படுகின்ற வேதனையை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். என் செல்ல பிள்ளையே, இதற்கெல்லாம் ஒரு பெண்தான் காரணம் அல்லவா? இந்த பெண் செய்கின்ற விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த அம்மா இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கிலிருந்து நல்ல தீர்வு உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, இதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருக்கின்றவர்கள் எல்லோருமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும், காயப்படுத்தலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் எப்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்திவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் உன்னுடனே இருந்து கொண்டு இது போன்று செய்கின்றவர்களை எல்லாம் காணும் பொழுது மனவேதனை அதிகமாகத்தானே இருக்கும். என் தங்க குழந்தையே, உன்னுடைய துணை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல்தான் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வேதனைக்கும் இந்த பெண்தான் காரணமாகவும் இருக்கின்றாள். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் மற்றவர்களின் நிம்மதியை நாம் கெடுக்கக்கூடாது அல்லவா? இந்த பெண் எப்பொழுதுமே குடும்பத்திற்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவதும் கலகத்தை மூட்டுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். ஒருவரை ஒருவர் நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்துவிட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லி உங்கள் மனதை காயப்படும்படி செய்து விடுகின்றார்கள். அந்த பெண் இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. அவர்களுக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான். எப்பொழுதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் யார் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன, யார் வேதனைப்பட்டால் எனக்கென்ன என்று இருக்கின்றார்கள். அது யாராக இருந்தாலும் நமக்கென்ன என்பது போலத்தான் அந்த பெண்ணினுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இது நாள் வரையிலும் அவர்களினுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கின்றது. நீயும் இவர்கள் எல்லாம் இன்று திருந்தி விடுவார்கள், நாளை திருந்தி விடுவார்கள் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் அவர்கள் திருந்துவதாக இல்லை. என் செல்லமே, உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனையினால் உன் துணையின் மனம் வேதனையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனை காலம்தான் நாமும் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? ஏதேனும் ஒரு கட்டத்தில் இதற்கான முற்றுப்புள்ளி வைத்துவிட மாட்டோமா? நமக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடாதா என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதில் தவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த தாயானவள் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துதான் உனக்கு நல்ல விடிவு காலத்தை இந்த அம்மா நான் இன்று கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, இவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உங்களுக்குள் கலகத்தை மூட்டி பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளை இந்த அம்மா நான் கண்ட பொழுதுதான் இதையெல்லாம் புரிந்து கொண்டேன். அவர்களின் மனதில் சிறு துளி அளவு கூட ஈவு இரக்கம் இல்லை என்பதும், தான் பெற்ற பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி இவர்களுக்கு வந்துவிடும்? என் குழந்தையே, இனியும் இவர்கள் இப்படி நல்ல விதமாக நினைக்கப் போவது இல்லை, நல்லதை செய்து கொடுக்க போவதும் இல்லை. என் தங்க குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற வாக்கானது எல்லோருக்குமே பொருந்தாது. யார் ஒருவர் தன் வாழ்க்கை துணையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் நாள்தோறும் பிரச்சனைகளை கண்டு அடிக்கடி நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இன்னும் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய சுமைகளோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், அவர்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கும் அதற்காகவே சில விஷயங்களை விட்டு கொடுப்பதற்காகவும் இருக்கின்றார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் விதிவிலக்காக இருக்கின்றது. சிலர் எப்பாடு பட்டாவது இவர்களை வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில், வாழவிடக் கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு தேவை என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும். அவர்களினுடைய இல்லத்தில் இன்னொருவரினுடைய நடமாட்டம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால்தான் இவர்களுக்கு சுதந்திரமாக இருக்கும்.
யாரேனும் ஒருவர் புதிதாக வந்துவிட்டால் அவர்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் மட்டுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும், தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் என்னாலும் தன்னை மட்டும் அண்டி இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே யார் மனதை பாதிக்கின்றதோ இல்லையோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? இனிவரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதவியை அடையும் பொழுது நிச்சயமாக இது போன்ற எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்களினுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்துவிடக் கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களினுடைய சந்தோஷத்திற்காகத்தானே இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு நாம் அவர்களை வளர்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளின் சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம் அல்லவா? பிள்ளைகளின் சந்தோஷத்தையே கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நல்ல மனிதர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவர்களுக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கவும் வாய்ப்பில்லை. இவர்கள் எல்லாம் தெய்வத்தை வணங்குவதால் எந்த ஒரு பலனும் இல்லை. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எத்தனையோ பேர் பெற்றோர்களை எல்லாம் தவிக்க விட்டுவிடுகின்றார்கள். ஆனால் அதே பெற்றோர்கள் தங்களினுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைத்து பார்க்கின்றார்கள் என்பதையும் சிறு துளி அளவாவது கவனிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. குடும்பத்திற்குள் என்னாலும் நுழைந்து சண்டைகளை மூட்டிக்கொண்டு ஒரு நிமிடம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்க விடாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாள்தோறும் ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை சொல்லிக்கொண்டு அவர்களின் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலர் இதைவிட ஒரு படி மேலாக சென்று அவர்களை பிரித்தும் விட்டு விடுகின்றார்கள். வாழ்க்கை என்பது எதற்காக என்பதை கூட தெரியாமல் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளுக்கிருந்துதான் நீ மீள முடியாமல் தவித்து போராடி கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் குடும்பத்திற்குள் நடக்கும் பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை உன் அம்மா நான் ஒரு தீர்வு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, தன்னுடைய குழந்தைகளே ஆனாலும் தன் முன்னிலையில் நன்றாக இருப்பதை பிடிக்காத பெற்றோர்கள் எல்லோருக்கும் நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? இவர்கள் முன்னிலையில் நீ தனித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை துணை என்பது நமக்கு எத்தனை முக்கியம் என்பதனை நீ உணர்த்தி காட்ட வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீ எங்கு சென்றாலும் உன் இரு கரங்களை பற்றி கொண்டு உன் தாயானவள் நான் என்றும் உனக்கு துணையாகவே இருப்பேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடவே கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த தாயானவளினுடைய மந்திரத்தை நீ ஒரு முறை உன் வாயால் உச்சரித்தால் போதும், மனதினால் நினைத்தால் கூட போதும், உன் தாயானவள் எங்கிருந்தாலும் உன்னை காக்க நான் ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
உனக்கு நான் ஒரு முக்கியமான செய்தியைத்தான் உன் தாயானவள் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒருவரினுடைய ஆத்மாவானது உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்படுகின்றது. என் தங்கமே, நான் உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது.
வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவின் இடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ, அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ, அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் உன் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை இதை நான் சொல்லியிருக்கின்றேன். வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய சக்தி வந்துவிட்டது என்றால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முயற்சிகளையும் செய்து கொடுத்தது.